ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். குமரன் சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்காகவாது நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணும், அந்த மாதிரி சென்னையிலே நம்ம இருப்போம், நான் சா சாதிக்கிறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க அத்தை, கண்டிப்பாக என்னால் இது பண்ண காவேரியோட வாழ்க்கையை நான் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு பணத்தை சம்பாதிக்கணும், அதுக்காக நான் சென்னையில் இருந்தாகணும். நீங்கள் எல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க, அதுக்கப்புறம் என்னாலே முடியாதுன்னு தோணுனதுக்கப்புறம் நம்ம எல்லோரும் சேர்ந்து கொடைக்கானல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்பயும் சாரதா சரி உங்களுக்காக நான் பார்க்குறேன், நீங்கள் இவ்வளோ கெஞ்சி கேட்குறதுனால நம்ம இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு அப்போ தான் வந்து பெருமூச்சு வருது. இந்த மாதிரி நல்ல வேளை அம்மா இங்கேயே இருக்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே இங்கே காவேரியை பார்க்குறாங்க சாரதா. ஆனால் நீ வந்து இதை பயன்படுத்தி ஏதாவது வேலை பண்ணலாம் பார்த்தா அவ்வளோதான் பார்த்துக்க, அந்த பையனோட ஏதாவது போய் பேசணும் கீசணும்னு சொல்லிட்டு மனசில் இருந்துச்சுன்னா அந்த எண்ணத்தையெல்லாம் அழிச்சு தூர வீசிடு. அந்த வீட்டிலேருந்து வரும்போதே வந்து அவனை பற்றி எந்த எண்ணமும் மனசில் இருக்கக்கூடாது. இதுதான் அவனுக்கு கடைசியாக நான் கொடுக்குற சான்ஸு. இதுக்கு மேலே ஏதாவது தப்பு பண்ணால் அவ்வளோதான் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு சாரதாவும் சொல்லிடுறாங்க. அங்கே காவேரியும் அப்படியே அழுக மாட்டாமல் எல்லாரோடையும் கிளம்பி போயிடுறாங்க. அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எங்கள் விஜய் நினப்பு வாட்டி எடுக்குது. எங்கள் மொபைலை பார்க்குறாங்க, ஹஸ்பண்ட்னு பேர் எழுதி வச்சிருக்கிறதையே பார்த்துட்டு இந்த மாதிரி அதையே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. விஜயோட எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து அடுத்தடுத்து பார்த்துட்டே இருக்காங்க உட்காந்து. ரொம்பவே அழுகையாக வருது. யாரும் அவர் என்ன செஞ்சிட்ருப்பாரு, நம்மளை தான் நினச்சிட்ருப்பாரா? அவர் அங்கே மாடியிலேருந்து இறங்கி ஓடி வரும்போது ரொம்பவே மூஞ்சிலாம் வீங்கி இருந்துச்சே, ஒரு வேளை நம்ம தான் தப்பாக புரிஞ்சுட்டு வந்துட்டோமா? ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல காவேரி இங்கே இருன்னு. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே சொல்லலையே, சாவியை வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு தானே நின்றாரு. அப்போ நம்மளை பிடிக்கலையா? அப்போ இன்னுமே வந்து வெண்ணிலா தான் அவங்க மனசில் இருக்கும்போது நம்ம எதுக்கு போகணும், நம்ம போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொன்னப்போ கூட அவர் காவேரி இருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாமே, ஒன்றுமே சொல்லலையே, அப்போ பேசாமல் தானே நின்னார். அப்போ அவர் மேலே தானே தப்பு. அவர் என்ன தான் அழுதுருந்தாலும் என்ன தவிச்சிருந்தாலும் அவர் முகத்தில் வாடின மாதிரி ஒரு தோற்றம் தெரிஞ்சாலும் அவர் வாய் திறந்து சொன்னால் தானே நம்மளுக்கு தெரியும்னு சொல்லிட்டு காவேரி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நைட் ஆகுது. எங்கள் கங்கா ஓடியாந்து பக்கத்தில் உட்காந்துட்டு என்னடி சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சாப்பிட்டேங்க்கா. ஆ நீ சாப்பிட்டது தான் நானும் பார்த்தனே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொறிச்சிக்கிட்டு இருந்தியா அதானே, என்ன விஜயை பற்றி யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, உடனே இல்லைக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உன்னைய பற்றி எனக்கு தெரியாதா, கண்டிப்பாக நீ விஜயை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி அழுக மாட்டாம உட்காந்துட்ருக்க, என்ன அதானே உண்மை, விஜயை பற்றி தானே யோசிச்சுட்டு இருந்த? ஆமாக்கா அப்படின்னு சொல்ல, என்ன என்ன யோசிச்சுட்டு இருந்த? இல்லைக்கா நான் சாவி கொண்டு போனேன்ல அப்போயே தெரியும், அவர் ஏதாவது சொன்னாரா உன்னிட்ட அப்படின்னு கேட்க, இல்லைக்கா நான் சாவி கொண்டு போனேன்ல அப்படியே ஒரு மாதிரி மூஞ்சிலாம் வீங்கி போய் தான் அவர் வெளியவே வந்தார் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சும்மா ஆக்டிங்காக இருக்குண்டி, அதெல்லாம் நான் நினச்சி நம்பாத புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இல்லைக்கா பார்த்தா எனக்கு அப்படி தெரியலை, அவர் ரொம்பவே வந்து வெண்ணிலா பிரிஞ்சிருந்தப்ப எவ்வளோ கஷ்டப்பட்டாரோ அந்த மாதிரி தான் எப்பயுமே வந்து ரொம்ப வேதனையில் இருந்தார். அதனால் எனக்கு என்னமோ அவர் என்னைய பிரிஞ்சு வந்ததுக்கு வேதனைப்பட்டிருப்பாருன்னு தான் தோணுதுன்னு சொல்ல, அதெல்லாம் பொய்யா இருக்குண்டி, உன்னை உன் முகத்தை பார்த்துட்டு அவர் ஏதாவது நடிச்சிருப்பாரா இருக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கே என்ன நீ தூங்கலையா, வா தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிடுறாங்க. எங்கள் கங்காவும் நம்ம குமரன் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் என்னனால தான் என்ன கங்கா இந்த மாதிரி காவேரியோட வாழ்க்கையே என்னனால் ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே இனிமேல் யோசிச்சு என்ன பண்ண, அதை அப்போவே நீங்கள் யோசிச்சிருக்கணும், நீங்கள் மட்டும் அந்த பணத்தை தொலைக்காமல் இருந்திருந்தா இந்த மாதிரி காவேரி போய் மாட்டியிருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்ல, நிஜமாவே என்னனால தான் காவேரி இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் போய் மாட்டிக்கிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே குமரன் சொல்கிறாங்க. காவேரியோட வாழ்க்கையை சரி பண்ண வேண்டியது என்னோடய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே கு குமரனுக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கிது, நிறையா சம்பாதிக்கிறாரு, படிப்படியாக அப்படியே முன்னேறி போயிட்டுருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் அதிகமாக கிடைக்கிது. எங்கள் குமரனுக்கு அங்கே ஸ்டூடியோவில் பழக்கமான ஒருத்தவர் இவர் வீட்டுக்கு வர்றதுக்காக வர்றாரு. இங்கே குமரனும் கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வந்து அப்போ தான் வந்து குளிச்சுட்டு மேலேருந்து கீழே இறங்கி வர இங்கே குமரனோட ஃப்ரெண்டு பார்த்துட்டு அது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து வரவேற்கிறாங்க அவரை. எல்லா சாப்பாடு எல்லாமே பண்ணியிருக்காங்க. சாரதா சொல்கிறாங்க, உங்களை பற்றி அடிக்கடி வந்து குமரன் தம்பி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சாப்பாடெலாம் பண்ணி வச்சுருக்காங்க, சாப்பிட்டுட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி மேலேருந்து வர்றதை பார்த்துட்டு அவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏய் காவேரி நீ இப்போ தான் வரியாடி, குமரன் தம்பி அடிக்கடி சொல்லுமே அந்த தம்பி தான் இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அவங்களா நீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியுமே வந்து நலம் விசாரிக்கிறாங்க, வந்து உட்காந்துக்கிறாங்க. உடனே இங்கே அந்த பையன் வந்து இங்கே காவேரியோ பார்த்துட்ருக்கா. எங்கள் குமரன் வந்து சரி டைம் ஆச்சு நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு வெளியே போகிறாங்க. பார்த்திங்கன்னா இங்கே அந்த த அந்த பையன் சொல்கிறான், இந்த மாதிரி உன் சிஸ்டரோட தங்கச்சின்னு சொன்னியே அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் குமரன் என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் அன்னைக்கு கூட நான் பார்த்தனே, நீ ஏற்கனவே காவேரி காவேரின்னு சொல்லியிருக்க, நான் கூட ஓல்டு நேமாக இருக்கவும் என்னமோன்னு நினச்சேன், ஆனால் நல்லா தான் இருந்தாங்க, நல்லா லட்சணமான முகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ஒன்றுமே சொல்லாமல் இருக்க, என்ன ஒன்றுமே சொல்ல மாட்ற, நான் ஒன்று கேட்கவா, இந்த மாதிரி எனக்குமே வீட்டில் பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்காங்க, எனக்கு உன் உன் ஒய்ஃபோட சிஸ்டரை ரொம்பவே பிடிச்சிருக்கு, நான் வேணா வீட்டோட வந்து அப்படின்னு கேட்க, உடனே இங்கே குமரன் இப்படி கையை நிறுத்துன்னு சொல்கிற மாதிரி கையெடுத்து காட்டுறாரு. என்ன குமரன் நான் எதுவும் தப்பாக கேட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ நல்லவன் தான் எனக்கு தெரியும், நான் இத்தனை வருஷமாக உன் கூட பழகியிருக்கேன், ஆனால் காவேரியோட லைஃப்பில் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, என்னாச்சு அவங்க லைஃப்பில் என்ன நடந்துச்சுன்னு கேட்க, உடனே எல்லாத்தையும் நடந்ததை ஃபுல்லாக சொல்ல, உடனே இங்கே அந்த பையனும் இதுதானா இவ்வளோ தானா, நான் சென்னையில் நிறைய பேரோட லைஃப்பை பார்த்துருக்கேன் இந்த மாதிரி, ஆனால் இது ஒன்றும் எனக்கு பெருசாக இல்லை, அவங்க இப்போ அந்த பையனெல்லாம் நினச்சிட்டு இருக்கலைல்ல அப்படின்னு சொல்ல, இல்லை அப்படி எதுவும் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்களுக்கும் என்னைய பிடிச்சிருந்துச்சின்னா அவங்க அந்த பழைய வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்துட்டாங்கன்னு உனக்கு தெரிஞ்சால் நீ கண்டிப்பாக வந்து வீட்டில் சொல்லி என்னென்னு பேசு, என்னைய பற்றியும் உனக்கு நல்லாவே தெரியும், கொஞ்சம் நல்ல விதமாக சொல்லு, எனக்கு ஏன்னா காவேரியை ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே குமரன் அப்படியே யோசிக்கிறாங்க. அப்போ இது சரியாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கண்டிப்பாக நீ என்ன அந்த பழைய லைஃப்பை பற்றி யோசிக்கிறியா, அதை பற்றிலாம் நான் டார்ச்சர் கொடுக்கலாம் மாட்டேன் காவேரிக்கு, காவேரியை நான் நல்லா பார்த்துக்கிறேன், நீ வந்து உங்கள் அத்தை எல்லார்ட்டையும் பேசி அதுக்கப்புறம் என்னென்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே குமரனும் தன்னனால தான் வந்து இந்த மாதிரி காவேரியோட லைஃப் இப்படி இருக்குது, இத்தனை வருஷமாக அவள் தனியாக தான் இருக்கா, அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்குறது நம்மளோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் யோசிக்கிறாங்க.
வீட்டுக்கு போன உடனே எல்லாருமே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லார்ட்டையும் நான் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் வைக்க இங்கே நர்மதா வந்து உடனே அதை எடுக்கிறா. நர்மதா உனக்கு இல்லை ஃபஸ்ட்டு ஸ்வீட் வந்து ஃபஸ்ட்டு காவேரிக்கு தான் அப்படின்னு சொல்ல, என்ன மாமா என்னாச்சு அப்படின்னு கேட்க, நீ முதல்ல எடுத்துக்க அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரியும் ஒன்று எடுத்துக்கிறாங்க. என்ன மாமா எதுவும் படம் இதுலேயும் இதாகிட்டிங்களா அப்படின்னு கேட்க, அவங்கள எதுவும் ஹீரோவுக்கு அப்படின்னு, ஏய் அதெல்லாம் இல்லைப்பா நீ வேறு சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு, இது அந்த மாதிரி விஷயம் இல்லை, இது உன்னை பற்றியான விஷயம் அப்படின்னு சொல்ல, உடனே என்னை பற்றியான விஷயமா, என்ன மாமா எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இன்றைக்கி என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வீட்டுக்கு வந்திருந்தான்ல, அவனை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி நல்ல ஒரு மாதிரி தான் தெரிஞ்சிச்சு, ஏன் அவரை பற்றி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, உடனே அத்தை நான் டேரெக்டாக விஷயத்துக்கு வந்துடுறேன், அந்த பையனுக்கு நம்ம காவேரியை ரொம்பவே பிடிச்சிருக்கான், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நம்ம காவேரியை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அந்த பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே சாரதா அப்படியே முழிக்கிறாங்க. என்ன தம்பி திடுதிப்புன்னு இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே காவேரியோட கையிலேருந்து அந்த லட்டு அப்படியே கீழே விழுகுது. உடனே இங்கே இதையுமே வந்து குமரனும் கங்காவும் பார்க்குறாங்க. கங்கா கேட்குறாங்க, ஏங்க உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை நீங்கள். இல்லை கங்கா, இப்போ தான் நாங்கள் பேசிகிட்டு வந்தோம், அப்போ தான் சொன்னார் இந்த மாதிரி உன்னோட சிஸ்டரோட தங்கச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்கள் வீட்லேயும் பொண்ணு பார்க்குறாங்க, நான் வந்து கட்டிக்கிறணும்னு நினைக்கிறேன், வீட்டில் கேட்டு சொல்லு. ஏங்க ஆனால் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரியை பற்றி எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன், அதை அவன் பெருசாகவே எடுத்துக்கிறல, கண்டிப்பாக நான் காவேரியை நல்லாவே வச்சுக்கிருவேன், அதனால் நீங்கள் உங்களோட விருப்பத்தை சொல்லுங்கன்னு சொல்லி விட்ருக்கான். இப்படி பையன் யாருக்கு கிடப்பான்? அத்தை நான் அவனோட ஒரு வருஷமாக பழகியிருக்கேன், நல்ல பையன், இந்த மாதிரி ஒரு பையன் காவேரி கிடைக்கிறதுக்கு கொடுத்து தான் வச்சுருக்கணும், அதுவும் விஜய்கிட்டேருந்து தப்பிச்சு வந்து இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறதுனா பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரி அப்படியே மனசு உடஞ்சி போய் நிற்கிறாங்க. உடனே எங்கள் கங்காவும் ஏங்க எதுவும் கல்யாணத்துக்கு அப்புறம் பிரச்சனையெல்லாம் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் சாரதா இப்போ எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. உடனே இங்கே குமரன் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன எத்தனை வருஷம் காவேரியை வந்து தனியாக வச்சுருக்கலாம்னு நினைக்கிறீங்க, அது சரிப்பட்டு வருமா? அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பையன் எப்படி கிடப்பான், அதுவும் காவேரிக்கு இப்படி ஒரு லைஃப் இருக்குன்னு தெரிஞ்சும் ஒருத்தன் கல்யாணம் பண்ண வர்றான்னா அவனுக்கு கட்டி கொடுக்குறது நல்லா தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரிக்கு கண்ணெல்லாம் அழுகையாக வருது. பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னதுக்காக நம்ம வந்து வீட்டில் இங்கே விஜய் சொன்னது விஜய் கிட்ட பேசாமல் இருக்கிறோம், ஆனால் இப்படி நம்மளுக்கு இன்னொரு கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்களேன்னு அப்படியே செத்து போய் நிற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதா சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் தம்பி, இந்த மாதிரி காவேரி எத்தனை நாள் தான் நம்மளும் பார்த்துட்ருக்க முடியும், காவேரிக்கு ஒரு மாப்பிள்ளையை தான் எப்படியும் பார்க்கணுன்னு நானும் பாட்டியும் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், ஆனால் இதுவே வழியே ஒரு சம்மந்தம் வரும்போது நம்ம பண்ணுறது தான் கரெக்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. என்னடி என்ன நீ என்ன சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைம்மா என்ன அப்போ இன்னும் அந்த பையனையே நினச்சிட்ருக்கியா, அப்போ எங்ககிட்டலாம் நடிச்சிட்ருக்கியா, அவனை இன்னும் மனசுலேயே நினச்சிக்கிட்டு தான் அந்த வீட்டில் இருந்து நீ சோறை தின்றுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, உடனே எங்கள் காவேரி இல்லைம்மா எனக்கு இப்போதைக்கு என்ன இப்போதைக்கு உனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணுறது ஐடியா இல்லை அப்படித்தானே, அப்போ மறுபடியும் போய் அவனோட சேரலான் இருக்க, ஏன் அவனோட மறுபடியும் போய் சேரணும்னு நீ நினச்சின்னா என் பொணத்தை தாண்டி தான் நீ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரி அப்படியே உடஞ்சி போயிடுறாங்க. இனிமேல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கணும்னு நான் தான் யோசிக்கணும், நீயா ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காத. இங்கே பாரு, எனக்கு அந்த பையனை ரொம்பவே பிடிச்சிருக்கு. இன்றைக்கி அவன் பேசும்போது கூட அம்மா அம்மான்னு அப்படி அருமையாக பேசினான். அவனை பார்க்கவும் நல்ல பையனாக தான் தெரியுது. என்னத்த என்ன சொல்கிறீங்க நீங்கள்? ஆமாம், எனக்கும் அப்படி தான் படுது, நல்ல பையனாக தான் இருக்கான். ஆனால் காவேரி சம்மதம் சொன்னால் மட்டும் நீ காவேரிக்கு என்ன தெரியும், அவள் சின்ன பிள்ளை, ஏற்கனவே இப்படி தான் ஒரு வாழ்க்கையை போய் சீரழிக்கலையா? அவளுக்கு இனிமேல் நம்ம தான் பொறுப்பாக இருந்து என்ன பண்ணலாம் பண்ணணும். இனிமேல் அவளை பற்றிலாம் நீங்கள் பேசிக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அவளுக்கு எல்லாம் பிடிக்கும், எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக பண்ணுனா அவளுக்கு பிடிக்கும். நீங்கள் தம்பி அந்த பையனை அவங்க அம்மா அப்பாவோடு சேர்ந்து பொண்ணு கேட்க வர சொல்லுங்கள், நம்ம மற்றதெல்லாம் பார்த்துக்கிடலாம். இவளுக்கு என்ன தெரிய போகுது, இவள் சின்ன பிள்ளை, எதையாவது பண்ணி வைப்பா. இவளுக்கு இதாக இருந்து நம்ம தான் எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரி விறுவிறுன்னு உள்ளே ஓடிடுறாங்க. உடனே எங்கள் குமரன் சொல்கிறாரு, என் அத்தை ஆனால் காவேரி இப்படி கோச்சிட்டு போகிற மாதிரி இருக்கே, அதெல்லாம் அவள் சரியாயிருவா, அவள் எத்தனை தடவை இப்படி ஓடி ஓடி போயிருக்கா, அதெல்லாம் அவளை சரி பண்ணுறது என்னோடய பொறுப்பு, நீங்கள் பாட்டுக்கு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அந்த பையன்கிட்ட சொல்லி பொண்ணு கேட்குறதுக்கும் வர சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிவின்க்கு இந்த விஷயம் வந்து தெரிய வருது. இந்த மாதிரி காவேரியை பொண்ணு கேட்க வர்றது விஷயம் வந்து நிவின்க்கு யமுனா சொல்ல, என்ன சொல்கிற, காவேரி இதுக்கு ஒத்துக்கிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, காவேரி அக்கா ஒத்துக்கிறாமே அந்த மாதிரி பொண்ணு பார்க்கலாம் வர சொல்லியிருப்பாங்க, வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, எனக்கு என்னமோ இது ஏதோ தப்பாக படுது, காவேரி வந்து ஒத்துக்குருவான்னு சொன்னால் நம்பவே முடியலை. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அப்போ இன்னுமே நீங்கள் காவேரி அக்காவை தான் நினச்சிட்டு இருக்கீங்களா? காவேரி அக்கா அப்படியே கல்யாணம் பண்ணாமல் இருக்கட்டும், என்னை டைவர்ஸ் பண்ணிவிட்டு அவளை கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? சீ, வாயை மூடு ஃபஸ்ட்டு, என்னென்ன பேசிகிட்டு இருக்க, நான் இப்படிலாம் யோசிக்கவே இல்லை, நீ ஏன் இதுக்கு இவ்வளோ கேவலமாக யோசிச்சுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவின் வந்து யமுனாவை திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. உடனே இங்கே யமுனா பார்க்குறாங்க, அப்போ என்னோட கிளம்பி முதல்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே வேறு வழி இல்லாமல் நிவின் கிளம்பி போக இங்கே வீட்டுக்கு போனோன்னே எங்கள் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாருமே வந்து வரிசையாக உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே காவேரியுமே கிளம்பி பொண்ணு மாதிரி ஜோடிச்சு கங்கா கூட்டிகிட்டு வர்றாங்க. வீட்டில் உள்ள எல்லாருக்குமே பிடிச்சி போகுது. இங்கே மாப்பிள்ளையுமே பார்த்துட்டு பார்த்தீங்களா காவேரி ரொம்பவே அமைதியான பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பற்றி இங்கே அந்த மாப்பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் அமைதியான பொண்ணு அது இதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே நிவினுக்கு சிரிப்பு தாங்க முடியல, இவளை அமைதியான பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஆளியா நீ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே இங்கே நிவின் உட்காந்து நினச்சிட்டு இருக்கேன். உடனே இங்கே தட்டெல்லாம் மாற்றிடுறாங்க. தட்டை மாற்றும் போது கூட காவேரிட்ட ஒரு வார்த்தை நீங்கள் கேட்டிங்களா கேட்டிங்களான்னு சொல்லிட்டு நிவின் கேட்க, உடனே குமரன் காவேரிக்கு சம்மதம் தான், நீ எதுக்கு தேவையில்லாமல் இதில் இது பண்ணிக்கிட்டு இருக்க, காவேரி சம்மதம் எல்லாமே நாங்கள் எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே இங்கே நிவின் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. காவேரி வந்து அப்படியே கீழே அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துட்ருக்கேன். எல்லாரும் வெளியே வேலையை பார்த்துட்ருக்க. இங்கே நிவின் மட்டும் காவேரி பக்கத்தில் போயிட்டு, காவேரி உனக்கு இந்த கல்யாணத்தில் ஓகே தானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரி கண்ணெல்லாம் கலங்கி போய் நிவினை ஏறிட்டு பார்த்துட்டு ஓகேங்கிற மாதிரி கண்ணை அசைக்கிறாங்க. உடனே இங்கே நிவின் சொல்கிறாரு, உன் தலை மட்டும்தான் ஓகேன்னு ஆடுது, ஆனால் உன் கண்ணுலேருந்து இப்படி கண்ணீர் பொங்கி நிற்கிது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது விஜய்க்கு தெரியுமா அப்படின்னு கேட்க உடனே தெரியாதுங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. வேணா நான் வேணா சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் கேட்க உடனே எங்கள் காவேரி வேணாம் அப்படிங்கிற மாதிரி தலையை மட்டும் ஆட்டுறாங்க. இப்படியே நீ தலையை தலையை ஆட்டிக்கிட்டு இருந்தேன்னா அவன் வந்து உன் கழுத்தில் தாலியை கட்டிட்டு போயிட்டே இருப்பான். நீ மறுபடியும் ஒரு பைத்தியக்காரத்தனம் பண்ணிகிட்டு இருக்காத, உன் மனசு ஃபுல்லாக விஜய் தான் இருக்கிறான்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாரு, ஒன்று நீ இறங்கி போய் அவர்கிட்ட பேசு, இல்லை அவர்கிட்ட போய் நான் சொல்கிறேன், நீ என்னைய தப்பாலாம் எடுத்துக்கிறாத, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வர்றேன்னா நீ நினைக்கவே வேணாம், நான் எப்படியாவது இந்த விஷயத்த அவர் காதில் போடுறேன், அப்போ தான் ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி வேணாம், இந்த மாதிரி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அம்மா ஏதாவது பண்ணிக்கும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ வீட்டில் உள்ள எல்லாரோட நலனையும் யோசிச்சுட்டு இருக்க காவேரி, உன்னோட வாழ்க்கையை நினச்சி பாரு. அவனை பார்த்தியா, அவனோட போய் நீ நிம்மதியாக இருக்க முடியுமா? அவனை உனக்கு பிடிச்சிருக்கா ஃபஸ்ட்டு? உனக்கு எப்படி பிடிக்கும் அவனை சொல்லு. நீ இன்னுமே விஜயை தான் மனசில் நினச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ இங்கே இருக்கிற எல்லாரையும் ஏமாற்றலாம், ஆனால் என்ன ஏமாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். யமுனா வந்துடுறா. யமுனா வந்துட்டு, ஏங்க என்ன பேசிகிட்டு இருக்கீங்க காவேரிட்ட, அக்காட்ட என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க உடனே இங்கே கண்ணை தொடச்சிட்டு இங்கே பேசாமல் உட்காந்துட்ருக்கா. இல்லை ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி நீங்கள் இப்போவும் ஏன் அக்காட்ட தனியாக போய் என்னமோ ரகசியம் பேசிகிட்டு இருக்கீங்க? ஏய் நீ பாட்டுக்கு ஏதாவது ஆரம்பிக்காத சொல்லிட்டேன். இல்லை நீங்கள் என்ன பேசிகிட்டு இருந்தீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்ல, ஏய் காவேரிக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, அதை எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க? அதான் எங்கள் அம்மா எங்கள் அக்கா எல்லோரும் கேட்டிருக்க மாட்டாங்களா, அவங்கள இதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா சொல்ல, எங்கள் காவேரி அப்படியே யமுனா பார்த்துட்ருக்கா. இங்கே பார்த்தியா, இந்த இந்த உன் குடும்பத்தில் இருக்கிற யாருமே உன்னைய பற்றி யோசிக்கலை, உன்னை யாருக்காவது கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற மைண்ட் செட் மட்டும்தான் இருக்குது. ஆனால் உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ அமைச்சிக்கிற, இன்னுமே உனக்கு டைம் இருக்குது காவேரி, நீ சொன்னீன்னா நான் சொன்னதை செய்யலாம் அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்க, ஏய் நீ கொஞ்சம் வாயை மூடுறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் கத்தி விட்றாரு. உடனே யமுனா, என்னமோ மறுபடியும் பிளான் போடுறீங்க, ஆனால் இது ஏதாவது தப்பாக போய் முடிஞ்சிச்சு அவ்வளோதான் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா கிளம்பி போக எங்கள் நிவின்க்கு ஆத்திரம் தாங்க முடியலை. முதல்ல நீ உங்கள் வீட்டில் சொல்கிறியா அந்த மாப்பிள்ளைய பிடிக்கல அப்படின்னு, இல்லை நான் சொல்லவா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை வேணாம் அதெல்லாம் வேணாம், நீ ஒவ்வொரு நாளும் இப்படி நெருப்பில் நின்றுட்டுருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே சாரதா வந்து என்ன தம்பி என்ன நெருப்பில் நின்றுட்டுருக்கா அப்படின்னு கேட்க உடனே இங்கே காவேரி ஒன்றும் இல்லைம்மா ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி என்ன நெருப்பில் நின்றுட்டுருக்கா அவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நிவின் இல்லை இந்த மாதிரி அவளுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல எல்லாரும் வந்துடுறாங்க. அப்படி அவள் உங்ககிட்ட சொன்னாளா? ஏய் என்னடி விருப்பம் இல்லைன்னு சொன்னியா, நேற்று தானே சரின்னு சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவள் தான் இல்லைன்னு சொல்கிறாளே தம்பி அப்படின்னு சொல்ல, இல்லை அவளை பார்த்தா உங்களுக்கு தெரியலையா, அவளுக்கு இந்த கல்யாணத்தில் சுத்தமாக விருப்பமே இல்லை. என்ன தம்பி சொல்கிறீங்க? ஆமாம் அந்த மாதிரி அவளுக்கு விருப்பம் இல்லாத மாதிரி தான் தெரியுது, அவள் முகத்தை பாருங்கள், அவள் முகத்தில் சந்தோஷம் இருக்கான்னு பாருங்கள். அவள் முகத்தில் சந்தோஷம் இருக்கத்தான் செய்யுது, எங்களை நாங்கள் பார்க்கும்போது நல்லா இருக்க மாதிரி தான் தெரியுது, நீங்கள் தான் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல உடனே இல்லை அவள் சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, இல்லை அவள் நல்லா தான் இருக்கா, உங்களுக்கு தான் அப்படி தெரியுது அப்படின்னு மறுபடியும் சொல்ல உடனே நிவின், நான் தான் சொல்கிறேன்ல அவள் சந்தோஷமாக இல்லை, காவேரி சந்தோஷமாக இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். காவேரி மனசில் என்ன இருக்குன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? என்னமோ பெரிய உலகத்துல இல்லாத மாப்பிள்ளை மாதிரி கொண்டுட்டு வந்து நிறுத்தியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்ன நிவின் என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன் கேட்க, நீ தான் அந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம். எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்த இவனை? இவனை கூட்டிகிட்டு வந்து காவேரிக்கும் இவனுக்கும் கரெக்டாக வருமா? ஃபஸ்ட்டு உங்ககிட்ட அவள் சொன்னாளா அந்த மாதிரி இவன் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாளா? வாயை திறந்து சொன்னாளா? இல்லை காவேரி எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்ல, அப்போ காவேரி எதுவுமே சொல்லலை, வீட்டில் உள்ளவங்களா சேர்ந்து இப்படி பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்க, தம்பி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? அவளுக்கு என்ன நல்லதுன்னு எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும்? அவளுக்கு என்ன நல்லதுன்னு உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்ல உடனே யமுனா, நீங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்கங்க, காவேரி அக்காவோட வாழ்க்கையில் தலையிட நீங்கள் உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆமாம் எனக்கு எந்த உரிமையும் இல்லை, ஆனால் அவள் அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நான் நினைக்கிறேன். அவள் இந்த கல்யாணத்தை பண்ணால் அவள் நல்லாவே இருக்க மாட்டாள் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க? அவள் இந்த கல்யாணத்தை பண்ணால் நல்லா இருக்க மாட்டாளா? என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் அவளுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, அந்த மாப்பிள்ளையும் பிடிக்கல. அவள் மனசில் யார் இருக்கான்னு உங்களுக்குலாம் தெரியுமா? ஃபஸ்ட்டு யார் இருக்கா? அந்த விஜய் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்ல, இதுவரை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு விஜய் தான் இவளோட மனசில் விஜய் தான் இருக்கார், கடைசி வரை விஜய் மட்டும்தான் இருப்பார். நீங்கள் தேவையில்லாமல் எல்லோரும் சேர்ந்து இப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணி அவள் வாழ்க்கையை சீரழிக்கணும்னு நினச்சிட்ருக்கீங்க. அவள் கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை பண்ணால் உயிரோடே இருக்க மாட்டாள், அது எனக்கு நல்லாவே தெரியும். என்ன காவேரி அப்படி ஏதாவது பிளான் எதுவும் போட்டு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பார்த்து கேட்க, காவேரி அப்படியே தலையை குனிஞ்சு நிற்க, என்னடி என்ன சொல்கிற? அவனை கட்டிக்கிட்டா நீ வந்து செத்துருவேன்னு சொல்லிட்டு சொன்னியே அந்த தம்பிகிட்ட. இல்லைம்மா நான் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, எங்க அவள் முகத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியலை, கண்டிப்பாக அவள் இந்த ஆளை கல்யாணம் பண்ணால் செத்து தான் போவாள். மனசில் ஒருத்தவனை வச்சுக்கிட்டு எப்படி இன்னொருத்தியோட வா அவனோட வாழ முடியும்? அந்த வேதனை எப்படி இருக்குன்னு எனக்கு தாங்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு எங்கள் நிவின் வந்து யமுனா கூட வாழ்கிறத. இந்த மாதிரி காவேரியை மனசில் வச்சு வச்சுக்கிட்டு யமுனா கூடயும் வாழ முடியாமல் இருக்கிறத நினச்சி பார்த்து அப்படியே சொல்ல, உடனே யமுனா ஆமாம் ஆமாம் இவருக்கு தானே அந்த வழி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டலாக சொல்ல, உடனே இங்கே நிவின் இங்கே பாரு நீ யமுனா வாயை மூடிரு சொல்லிட்டேன், உனக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, நீ எவ்வளோ சந்தோஷமாக இருக்க, அந்த மாதிரி தானே காவேரி உங்கள் எல்லாருக்காகவும் பார்த்து பார்த்து எல்லாமே செய்வா, அவளுக்காக எதுக்கு உங்கள் ஈகோவை விட்டு கொடுக்க மாட்டீங்க? நீங்கள் எல்லாரும் இப்போ ஒரு வார்த்தை போய் விஜய்கிட்ட பேசுன்னு சொன்னால் அவள் ஓடி போய் விஜய்கிட்ட பேச ரெடியாக இருக்கிறா. அவள் மனசு எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் எல்லாரும் இப்படி பிடிவாதமாக இருக்கிறதுனால தான் அவள் அவள் கை காலையே கட்டி போட்டுட்டு இருக்கிறா. காவேரி இந்த காவேரியே கிடையாது, நான் பார்த்த காவேரி இவளே கிடையாது. அவள் முடிவை ஸ்ட்ராங்காக இருப்பாள். இப்போ விஜய் வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு உங்களுக்காக வந்து பொம்மை மாதிரி நின்றுட்டுருக்கா. நீங்கள் எல்லோரும் வந்து சந்தோஷமாக அவளுக்கு கல்யாணம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களா? நீங்கள் ரெடி பண்ணுறது கல்யாணம் கிடையாது, நான் ஏதாவது சொல்லிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் சொல்ல, உடனே இங்கே காவேரி அப்படியே பார்த்துட்டு அப்படியே நிற்கிறாங்க. நிவினை அப்படியே மலைச்சி போய் தனக்காக தன்னோட நிலமையை புரிஞ்சு பேசுகிறதுக்கு ஒரு ஆளாக இந்த வீட்டில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே குமரன் சொல்கிறாரு, இங்கே பாரு நிவின், நீ நினைக்கிற மாதிரி இல்லை, இவன் ரொம்ப நல்லவன், நல்லா காவேரியை பார்த்துக்குறான். நீ முதல்ல வாயை மூடு ஃபஸ்ட்டு. நீ காவேரிக்கு நல்லது பண்ணுறத நினச்சிட்டு எவனையோ கூட்டிகிட்டு வந்து நடுமூலையில் வச்சிட்ருக்க. நான் அவன் எவ்வளோ பெரிய நல்லவனாக உத்தமனாகவும் இருந்துட்டு போகட்டும், ஆனால் காவேரிக்கு ஃபஸ்ட்டு பிடிக்கணுமே. காவேரி மனசில் இன்னொருத்தவன் இருக்கும்போது இன்னொருத்தன் எவனையோ கூட்டிகிட்டு வந்து வச்சிட்ருக்க. அவன் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டா இவ வந்து சந்தோஷமாக இருப்பாளா ஃபஸ்ட்டு உனக்கு தெரியுமா? ஆ நீ மறுபடியும் காவேரியோட வாழ்க்கையை சீரழிக்க தான் பார்க்குற. காவேரியோட வாழ்க்கை நல்லாவே இருக்காது. நீ இந்த முடிவு எடுத்திருக்க, நான் சொல்லிட்டேன். நீ காவேரிக்கு நல்லது பண்ணுறத நினச்சிட்டு அவளுக்கு திரும்ப வந்து துரோகம் தான் பண்ணிகிட்ருக்க. இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. காவேரியை ஒழுங்காக விஜயோட சேர்த்து வைங்க, இல்லைன்னா அவளை இப்படியே விட்டுருங்க, அவள் பாட்டுக்கு வீட்டில் இருந்துட்டு போகட்டும். இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, வா யமுனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே சாரதா அப்படியே நின்று அப்படியே காவேரியை பார்த்துட்ருக்க. இங்கே குமரன் என்னத்தை இப்படி சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு சொல்ல, அவன் சொல்லிட்டு போகிறது இருக்கட்டும், இவன் மூஞ்சியை பாருங்கள் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. அவர் சொல்கிறதெல்லாம் உண்மை மாதிரி தான் எனக்கும் தெரியுது. இவ அப்படியே அசைப்படாமலே நின்றுட்டுருக்கா. எப்படி இவ இது பண்ணாலும் அந்த பல தடவை மாறுற மனுஷனோடனா இவ போய் வாழவே முடியாது. எல்லாரும் என்ன வேணாலும் பேசட்டும், அந்த கல்யாணம் நடந்தே ஆகும், கண்டிப்பாக நடக்க நடக்க தான் செய்யும். நான் பார்த்துக்கிறேன், இவ இப்படியே இருக்கிறாளா இல்லை அவனோட போய் வாழ்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்க தான் செய்யும். நீங்கள் எதுவும் மாப்பிள்ளை வீட்டில் சொல்லிக்கிறாதீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்லிட்டு உள்ளே போக, இங்கே காவேரி ரூம் அடிச்சுட்டு திரும்ப அழுகுறாங்க.